சொல்லுங்களேன், என்னவாதான் இருக்கும் பகுத்தறிவுனா?
தெரியல, அவர் சொல்றாரு பகுத்தறிவு ஆதி ம்.
அந்த வார்த்தையை எத்தனை நாளைக்குடா வச்சு பூச்சாண்டி அடிப்பீங்க? பகுத்தறிவு பகுத்தறிவு என்னதான் பகுத்தறிவுனா?
ம்.
பகுத்தறிவுனா என்ன? எது சரி தவறு என்று ஆய்ந்து தெளிந்து முடிவு எடுக்கக்கூடிய ஒரு திறன், ஒரு ஆற்றல்.
தவறு. சரி.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுக்கு பேர் இது பகுத்தறிவு இல்லையா? அது
ம்.
எப்பொருள் எத்தன்மை வாய்ந்ததாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது பகுத்தறிவு கற்பிக்கல.
சரிங்க.
எது ஒன்றையும் சந்தேகி மார்க்ஸ் சொன்னது, அது அது அறிவை பொதிக்கல.
ம்.
ஏன் என்ற கேள்வி எதற்கும் கேட்பில் எப்படி என்ற விளக்கம் யாவற்றுக்கும் எழுப்புவீர். இது சாக்ரட்டிஸ். இதெல்லாம் பகுத்தறிவு இல்லை, இதுல கேள்வி இல்லை.
ம்.
பகுத்தறிவுங்கிறது என்ன சொல்லுங்க? ஆடிப்பட்டம் தேடி விதை, இது பகுத்தறிவா இல்லையா? பகுத்து உணர்ந்து
அறிந்து விதையை போடுங்க என்றது காலம் அறிந்து.
இ- பகுத்து உணர்ந்து வகுத்து சொன்ன அறிவா இல்லையா?
ம்.